நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பிஏ இங்கிலீஷ் பிஎட் முடிச்சிருக்கேன்.
இந்த கொடுமையை பாருங்கள். வாழ்க்கையில் உயரணும் அப்படின்றதுனால தான் நாங்கள் வந்துட்டு நம்மளாம் வந்து படிக்கிறோம். படிச்சுட்டு ஒரு நல்ல நிலைமைக்கு போய்ட்டு ஒரு நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்ற நிலைமையை நம்ம உருவாக்குறதுக்காண்டி படிக்கிறோம். ஆனால் படிப்பு இன்றைக்கி வந்துட்டு அந்த நிலைமையை எனக்கு உருவாக்கி தரல. எனக்கு வந்துட்டு ஒரு வருஷமாக வேலை பார்த்தேன், ஒரு டீச்சராக வேலை பார்த்தேன். எனக்கு வந்துட்டு சம்பளம் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 160 ரூபா தான் சம்பளம். அது எங்களுக்கு வந்து பத்தலை அப்படின்ற பட்சத்தினால நாங்கள் வந்துட்டு கட்டட வேலைக்கு வந்துட்டோம். நாங்களும் என்னுடைய ஹஸ்பண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாக்குது அப்படின்ற பாருங்க. அந்த அரசாங்கம் ஒரு அனைவருக்கும் வந்து வேலை வாய்ப்பை உருவாக்கி தரல. அப்படி வேலை வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி ஒரு வாய்ப்புகளை ஒரு ப்ரைவேட் காலேஜ்லேயோ இல்லை ப்ரைவேட் ஸ்கூல்லேயோ வேலை பார்க்குறாலும் அதுக்கேற்ற மாதிரி சம்பளத்தை உயர்த்தி கொடுங்க அப்படின்ற ஒரு கோரிக்கையும் வைக்காமல் அவர்கள் இஷ்டத்திற்கு அவர்கள் சம்பளம் கொடுப்பதனால் இன்றைக்கி வந்துட்டு ஒவ்வொருத்தருடைய கெரியரே இன்றைக்கி வீணாக போயிட்டு சம்மந்தமே இல்லாமல் ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க நிலைமை ஆகிட்டுருக்கு இன்றைக்கி. அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது இந்த வீடியோ பார்க்குற எல்லா எத்தனை பேர் இந்த மாதிரி படிப்பு ஒரு ஒர்க்கை பண்ணிவிட்டு அதில் சம்பளம் பற்றாம நான் அந்த வேலைக்கு வந்தேன் ப்ரோ அப்படின்னு சொன்னவங்க அப்படின்றது தெரியல. ஆனால் இதை பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த.